இது வந்து சித்தியோட ரெண்டாவது பாகம். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து கோவிச்சுக்கிட்டு அந்த வீட்டிலேருந்து வெளியே போயிடுறா. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பொண்ணு வந்து அந்த வீட்டில் அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பொண்ணு அந்த வீட்டு கதவை வந்து தட்டிக்கிட்டு இருக்கா. உடனே இவர் பார்த்தீங்கன்னா கதவை வந்து திறந்து பார்க்குறாரு. அப்படி திறக்கும் போது இந்த பொண்ணு தான் வெளியே நிற்கிறா. அவளை பார்த்த உடனே கதவை வந்து லாக் பண்ணிட்டு உள்ள வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வெளியே நின்று கெஞ்ச ஆரம்பிக்கிறா. இனிமே உனக்கு உன்னோட பிள்ளைக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ண மாட்டேன், கதவை திறங்க, நான் வீட்டுக்குள்ள வரேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா இவர் பார்த்தீங்கன்னா மன்னிச்சு அந்த பொண்ணை வந்து வீட்டுக்குள்ள கூப்பிடுறாரு.
அதுக்கப்புறம் அந்த அக்காவோட தங்கச்சி கறி பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணை கொண்டு வந்து சந்தோஷமா வீட்டில் விட்டுட்டு அவ வந்து கிளம்பி போயிடுறா. அதுக்கப்புறம் ராத்திரி ஆகிடுது. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்பவே முடியாம படுத்திருக்கு. அதனால தன்னோட மனைவியை ரொம்ப அன்பா கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. அப்படி கூப்பிடும்போது இவ பார்த்தீங்கன்னா எதுவுமே என்னன்னு எதுவுமே கேட்காத மாதிரி டிவியோட சவுண்டை கூட்டி வச்சுட்டு சேர்ல உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு. அதுக்கப்புறமா அந்த குட்டி பொண்ணு ஓடி போய் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்னால முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணு சித்திக்கிட்ட ஓடி வந்து சொல்றா, சித்தி சித்தி அப்பா வந்து ரொம்ப நேரமா முடியாம படுத்திருக்காரு, நீங்க வந்து பாக்குறீங்களே நீங்க மாறிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அப்படி கேட்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சித்திக்காரி சொல்றா, என்ன வந்து நீ கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடி எடுத்து அந்த பொண்ணை வந்து அடிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணு என்ன பண்றான்னா ஓடி போயிட்டு அவங்க அப்பா படுத்திருக்க கட்டலுக்கடியில ஒளிஞ்சிக்கிறா. அதுக்கப்புறம் அந்த சித்திக்காரி அந்த ரூமுக்குள்ள போறா. அப்படி போகும்போது அவர் அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, நீ வந்து திருந்தலையா, உன்னை வந்து நான் முழுசா நம்பிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப கவலைப்படுறாரு. அதுக்கப்புறம் அந்த சித்திக்காரி சொல்ற, உன்னை வந்து யார்டா என்ன நம்ப சொன்னா, உங்களை எல்லாம் நாசம் கட்டத்தான் நான் மறுபடியும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்திக்காரி சொல்றா. அடுத்த எபிசோடோட சந்திக்கலாம்.